Thiruppavai 30 வங்கக்கடல் 29வது பாசுரம் சிற்றம் சிறுகாலே. திருப்பாவையின் சாரம். திருப்பாவையின் தனிப்பெரும் பொருளை சரணாகதியை என்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய் என்ற சத்தான பொருளை கண்டோம். இந்த பாசுரம் இந்த நூலின் முத்தாய்ப்பாக விளங்குகிறது. இதை திருநாம பாட்டு என்றும் கூறுவர். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை அன்று தேவர்களுக்காக மரக்கலங்கள் உலவும் பாற்கடலை கடைந்த திருமாமகள் மணாளனை மாதவனை கேசவனை பூரண சந்திரன் போன்ற அழகிய முகமுடைய நல்ல ஆபரணங்களை அணிந்த ஆயர்குல பெண்கள் சென்று வணங்கி வாழ்த்தி திருவாய்ப்பாடியில் பெற்ற பறையை, அவனது திருவடி கைங்கரியத்தை பெற்ற வழியை ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த குளிர்ந்த தாமரை மலர்களால் தொடுக்கப்பட்ட மலர் மாலையை அணிந்த பட்டர்பிரான் பெரியாழ்வாரின் மகளான ஆண்டாள் அருளி செய்த Sanga Tamil Malai என்ற திருப்பாவையில் உள்ள 30 பாசுரங்களையும் தவறாமல் சொல்பவர்கள் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். இம்மையிலும் மறுமையிலும் திருமாலின் திருவருளை பெற்று இன்புற்று வாழும் பேற்றினை பெறுவர். பட்டர் திருப்பாவை வியாக்கியானத்தை சொல்லும் போது தினமும் அதிகாலையில் எழுந்து திருப்பாவை 30 சேவிக்க வேண்டும். அப்படி முடியாதவர்கள் சிற்றம் சிறுகாலே வங்கக்கடல் என்ற இந்த 2 பாசுரங்களையும் சொல்ல வேண்டும். அதுவும் முடியாதவர்கள் ஆச்சாரியன் அன்று சொன்னாரே என்று அந்த கோஷ்டியை நினைத்து கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளார். நாமும் கூறுவோம். ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. திருவாடிப்பூரத்து ஜகத் துதித்தாள் வாழியே.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். இந்த மார்கழி மாசத்துல இந்த வர்ச்சுவல் பாகவத கோஷ்டியில் என்னோட இணைஞ்சிருந்த உங்கள் எல்லாருக்கும் நமஸ்காரம். நீங்கள் கொடுத்த ஊக்கமும் உற்சாகமும் நான் இந்த சீரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு துணையாக இருந்தது. உங்கள் எல்லாருக்கும்.